எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்குச்சீட்டுகளை எதிர்வரும் ஏப்ரல் 5ஆம் திகதி தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்க திட்டமிட்டுள்ளதாக அரச அச்சகமா அதிபர் பிரதீப் புஷ்பகுமார தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்குப்பதிவு எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 22, 23 மற்றும் 24 ஆகிய திகதிகளில் நடைபெற உள்ளது. குறித்த நாட்களில் வாக்களிக்க முடியாத அரச பணியாளர்களுக்காக ஏப்ரல் 28 மற்றும் 29 ஆகிய திகதி மேலதிக நாட்களாக ஒதுக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் அஞ்சல் மூல வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய தேர்தல்கள் தொடர்பான அச்சிடல் பணிகள் நிறைவடையும் வரையில் அரசாங்க அச்சக திணைக்கள பணியாளர்களின் விடுமுறைகளை ரத்து செய்வதற்கான உள்ளக சுற்று நிருபம் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளதாகவும் அரச அச்சகமா அதிபர் பிரதீப் புஷ்பகுமார தெரிவித்துள்ளார். இதேவேளை வாக்காளர் அட்டைகள் எதிர்வரும் திங்கட்கிழமை ஒவ்வொரு மாவட்ட செயலகத்துக்கும் விநியோகிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அதேபோல் பொது வாக்காளர் அட்டைகளை எதிர்வரும் 10ஆம் திகதி தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் அரச அச்சக திணைக்களம் ஒப்படைக்கப்படவுள்ளது. ஏப்ரல் 20 மற்றும் 27 ஆகிய இரண்டு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் விசேட தபால் சேவை ஊடாக வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்படும் என தபால் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.